Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் independence day quiz தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் திருக்குறள். கரெக்டாக பதில் சொன்ன five second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் இந்திய சுதந்திர தினம் பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் quiz-ஆ ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? விடை கோபாலகிருஷ்ண கோகலே. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த ஆண்டு? விடை பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் யார்? விடை புலித்தேவர். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர்? விடை அன்னி பெசன்ட். தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி? விடை ருக்மணி லட்சுமிபதி. பூலித்தேவனால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? விடை ஜெனரல் அலெக்சாண்டர் ஹெரான். எந்த பழங்குடியின மக்களின் கிளர்ச்சி உல்குலான் என்று அறியப்படுகிறது? விடை முண்டா கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டது. விடை பாரக்பூர். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி? விடை வேலு நாச்சியார். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து. ட்ரியோ என சிறப்பாக அழைக்கப்பட்டவர்கள் யார்?
விடை லால் பால் மற்றும் பால், லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர் மற்றும் பிபின் சந்திரபால். இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் தேசிய கீதம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வில் பாடப்பட்டது. விடை கல்கத்தா. ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்? விடை கயத்தாறு. பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர்? விடை தாதாபாய் நவ்ரோஜி. அலிபூர் குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்த் கோசுக்காக வழக்கை வாதாடியவர்? விடை சி ஆர் தாஸ். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர்? விடை பாலகங்காதர திலகர். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர்? விடை மருது சகோதரர்கள். ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர்? விடை தீரன் சின்னமலை. தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர்? விடை தந்தை பெரியார். ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி? விடை ஜாலியன் வாலாபாக் படுகொலை. தென்னாப்பிரிக்காவில் எந்த ரயில் நிலையத்தில் காந்தி ரயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டார்? விடை பீட்டர் மரிட்ஸ்பர்க். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? விடை திப்பு சுல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மாப்ளா கலகம் எந்த இடத்தில் நடைபெற்றது? விடை கேரளா. காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது? விடை பனிரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பாரதியார் மறைந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர்?
விடை வ உ சிதம்பரனார். எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி எனும் பிரச்சாரம் அறியப்பட்டது? விடை வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சிராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர்? விடை டாக்டர் லட்சுமி. புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டது? விடை ஜவஹர்லால் நேரு. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? விடை பி ஆர் அம்பேத்கர். நான் ஏன் நாத்திகவாதி எழுதியவர் யார்? விடை பகத்சிங். கலெக்டர் ஆஸ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு? விடை ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அல் ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? விடை மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் புனித சார்ல்ஸ் கோட்டையில் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர்? விடை ஆர்யா என்கிற பாசியம். இந்திய தேசிய இராணுவம் முதலில் சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் யாரால் நிறுவப்பட்டது? விடை மோகன் சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார்? விடை வினோபா பாவே. இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதுவர் என சரோஜினியால் புகழாரம் சூட்டப்பெற்றவர்? விடை ஜின்னா. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது என்ன கிழமை? விடை வெள்ளிக்கிழமை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது? விடை மகாத்மா காந்தி. காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம்? விடை சம்பரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? விடை ஜவஹர்லால் நேரு. இந்தியா சுதந்திரம் பெற்றபோது இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தவர் யார்? கிளம்மண்ட் அட்லி. நாமக்கல் கவிஞரின் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்ட நிகழ்வு? விடை வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர்? விடை மதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை சுதந்திர நாளாக தேர்ந்தெடுத்தவர்? விடை மவுண்ட் பேட்டன் பிரபு. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை ராஜாஜி. காந்தியடிகள் யாருடைய அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? விடை உ வே சாமிநாதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காந்தியடிகள் எங்கிருந்தார்? விடை நவகாளி. நண்பர்களுக்கான கேள்வி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.